பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனார்,
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதன் நான்.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனார்,
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதன் நான்.
பத்மநாபனார் பந்தய சேலனார், பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனார். தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை காத்து லோலன், தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன், பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன் நான். ஆ ஆ
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிகில் மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்த பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கரை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இந்த செய்தியை என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும், லட்சுமி உரைக்க வேண்டும். லட்சுமி
அழைத்தாள் வருவானடி,
அழைத்தால் வருவானடி அம்பாலன்னாள் மகனை, அம்பாலன்னாள் மகனை யாரு
அழைத்தாள் வருவானடி.
நினைத்தால் நெஞ்சோ
அந்த அளவுக்கு தெரியாது எதுவும்.
நினைத்தால் நெஞ்சோ ஒரு குடடி, நீல மயில் மீது, நீல மயில் மீது அருள்வானடி அழைத்தான்.
வருவானடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் சொன்ன தலைவனடி.
அவ்வைக்கு அருள் தந்த தமிழனடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் சொன்ன தலைவனடி. கணபதிக்கே இளையே தம்பியடி, கணபதிக்கே இளையே தம்பியடி, நீல மயில் மீது வருவானடி அழைத்தான்.
வருவானடி.
வணக்கம். இந்த வைகுந்தத்தை அழைக்கூடிய இவருடைய சுவாமிக்கு மனைவியாக திகழ்ந்து லட்சுமி வளர்ந்துட்டு இருந்தாலும் இவருடைய சுவாமியை காண வேண்டும். சுவாமி,
லட்சுமி,
சுவாமி வாருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. சுவாமி பாதம் பணிந்தேன் சுவாமி, பதமலராய் நான் பணிந்தேன்.
பாதம் பணிந்தேன் சுவாமி,
பாதம் பணிந்தேன் சுவாமி, பதமலராய் நான் பணிந்தேன். ஆதாரமான சுவாமி,
ஆதாரமான சுவாமி,
ஆதாரமான சுவாமி, அடிபணிந்தேன் அருள்வாணி.
பாதம் பணிந்தேன் சுவாமி.
மந்தாரை மல்லிகை எடுத்து மனம் போல் உயிரை கொடுத்து
மந்தாரை மல்லிகை எடுத்து மனம்
இறைவா,
வாழ்க வாழ்க.
மந்தாரை மல்லிகை எடுத்து மனமோல் நூலே தொடுத்து ஆதாரமான சுவாமி,
ஆதாரமான சுவாமி,
ஆதாரமான சுவாமி, அடிபணிந்தேன் அருள்வாயே.
பாதம் பணிந்தேன் சுவாமி.
சுவாமி, தங்குடி மனைவி லட்சுமி வாழ்த்துங்கள் இறைவா.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு.
அப்படியாகட்டுமே.
எதற்காக வரவேற்றேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு ஆனந்த மழை செய்தி உரைக்க போகிறேன்.
என்ன இறைவா?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நாம் இருவருக்கும் பல தொல்லைகள் நேர்ந்தது.
உண்மைதான்.
எடுத்து என்ப அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே வராது.
கிடையாது.
நாம் இருவரும் சந்தித்து பேச நேரமே கிடைக்கவில்லை.
அப்படியா? கிடைக்கவில்லை. அதனால் ஓஹோ,
இன்றுதான் கிடைத்திருக்கிறது. அதனால் நாம் இருவரும் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
அப்படியா? எப்படி தெரியுமா? சொல்லுங்கள் இறைவன், நீங்களே தான் சுவாமி.
எப்படி கண்ணே, என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலை, வளைந்தாடும் தென்றலை, இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
அப்படியா? ஓஹோ, எப்படி?
சின்னம் சிறுமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
சின்னம் சிறுமலர் பனையில் இணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
சின்னம் சிறுமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, முல்லை கொடியன பணியினில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து, முத்து சரமென குறுநகை புரிந்து, குறுநகை
அப்படியா?
குறுநகை புரிந்து
புரிந்து, நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
வரவா.
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து,
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து,
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து, முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து, முத்து சரமன குருநகை புரிந்து, குருநகை புரிந்து,
குறுநகை புரிந்து
நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா. லட்சுமி, நாம் இருவரும் ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம்.
இறைவா, உண்மைதான்.
அதோ பார்த்தாயா, அந்த புறத்தில் போகலாம், இந்த இடத்தில் வேண்டாம், புறப்படு.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும். வாருங்கள் இறைவா.
ஆண்டவா, கண்ணா, கார்மேக வண்ணா, கவல கண்ணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, எப்பொழுது வருவாயோ தெரியவில்லையே. கண்ணன் என்னும் மாயவா, கருணை செய்ய ஓடிவா, கருணை செய்ய ஓடிவா.
மாயவா
கருணை செய்ய ஓடிவா, கருணை செய்ய ஓடிவா.
தையார தைய தைய தையாம் தையார தைய தைய தையாம் தையார தைய தைய தையார தைய தை தையார தைய தையா.
கண்ணா, துயரா துடிக்கிறேன், துணையே அழைக்கிறேன், துணையாய் அழைக்கிறேன், துணையாய் அழைக்கிறேன். மண்ணை அளக்கவா, மானோ காக்கவா, மானோ காக்கவா, மானோ காக்கவா. அனுதினம் உன்னையே தொழுவேன், ஆண்டவனே உனையே நினைத்தேன்.
அணுகின உன்னையே தொழுது வந்து ஆண்டவா உன்னையே நினைத்திரு. நீ இருந்தால் என்ன, இருந்தால் என்ன, நீதான் எந்த ஒளி விளக்கு, நீதான் கண்ண ஒளி விளக்கு.
ஆம்.
கண்ணா வைகுந்த வாசா கோபாலா நாராயணா, பிறந்த நாள் முதலாகவே உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் துயரை தீர்க்க வரமாட்டாயா கோவிந்தா?
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் அச்சுதாமரவேரே ஆயனம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெரினு வேண்டேன் அரங்கமாநகருளானே. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி. காரொளி வள்ளனே கண்ணனே கதறுகின்றேன், காரொளி வண்ணனே கள்ளனே கதறுகின்றேன். ஆளூர் ஆருளர் கலைகள் அம்மான் அரங்கமாநகருளானே. கண்ணா கண்ணா.
கண்ணா கமலக்கண்ணா வைகுந்த வாசா கோபாலா நாராயணா, என் துயரை நீதான் தீர்க்க வேண்டும் ஆண்டவா.
அம்மணி,
துயர் நேர்ந்து விட்டது, துயர் நேர்ந்து விட்டது,
தனியாக அமர்ந்து நாராயணா கோவிந்தா என்று குரல் கொடுத்து உனக்கு மாலா துயரம் நேர்ந்து விட்டதா?
நேர்ந்து விட்டது சுவாமி, நேர்ந்து விட்டது.
துயரே நம்மா சொல்லுவாய்.
அம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா. ஆ ஆ ஆ.
அம்மணி, என்னை பார்த்து நாராயணா கோவிந்தன் குரல் கொடுத்து என்னையே வணங்கி வருகிறாய். அதனால் நீ சில காலம் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும். தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
அம்மா,
தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
அம்மா, தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டுமா நீங்களும்?
ஆண்டவா, கார்மேக வண்ண கமல கண்ணா கோபாலா வைகுந்த வாச மகளே, நீ தீர்க்க சுமங்கலி பவா, நீ தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று உரைக்கின்றாயே. நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
உன்னையே நினைத்து உனக்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவள் இந்த சவுந்தரவல்லி.
ஓ
பிறந்த நாள் முதலாக கண்ணா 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 கார்மேக வண்ணா கமல கண்ணா கோவிந்தா நாராயணா என்று உன்னுடைய நாமதேயத்தை உச்சரித்துக் கொண்டு இருந்து இந்த பாவினுடைய வாழ்க்கையை அழிந்து விட்டது சுவாமி, அழிந்து விட்டது
சௌந்தரவல்லி, என்ன நடந்தது? ஏன் வருத்தப்படுகிறாய்?
சுவாமி.
அழ வேண்டாம் அம்மா.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் திருமணம் செய்து கொண்டு காலமெல்லாம் கணவனோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள்.
ஆமா,
ஆனா உன்னையே நம்பி வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கை நிலைக்கவில்லையே சுவாமி, நிலைக்கவில்லையே. எது நடக்கக்கூடாதோ அது நடந்து விட்டது சுவாமி, நடந்து விட்டது சுவாமி.
நடந்தது விளக்கம் என்னம்மா நடந்தது?
நான் எதை சொல்வேன்? நான் எப்படி சொல்வேன்? நான் எப்படி சொல்வேன் சுவாமி?
நடந்ததை சொல்லம்மா.
சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரும் மாண்டு கிடக்கிறார்.
எனவே
மாண்டு விட்டார்,
இறந்து விட்டாரா?
இறந்து விட்டார் சுவாமி, இறந்து விட்டார்.
அதனால்
என் கணவருக்கு உயிர் வேண்டும் சுவாமி, உயிர் நீங்கள் தான் கொடுக்க வேண்டும்.
நானா உன்னுடைய கணவனுக்கு உயிரை நான் தர வேண்டுமா?
ஆமா
இது என்ன விந்தையில விந்தை இருக்கிறது
சுவாமி, நான் யார்? உனக்காகவே வாழ்ந்து கொண்டு இருந்தவள், அருளால் பிறந்தவள்.
என் அருளால் பிறந்தவள். ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய ஆபத்தை நீங்கள் தானே காக்க வேண்டும். எனக்கு எந்த ஒரு ஆபத்து நேராமல் நீங்கள் தானே தடுக்க வேண்டும்.
அம்மணி,
என் கணவர் மாண்டி விட்டாரே
ஆபத்து என்றால் ஓடி வருவேன், ஆதரிப்பேன். சமர் என்றால் அவனை அழித்து விடுவேன். நான் அழிக்கும் கடவுள். அப்படி பார்க்கும் பொழுது இறந்தவனுடைய கணவனுக்கு உயிரை தருவது நானா?
சுவாமி.
என்னால் முடியாது அம்மா, என்னால் முடியாது.
இறைவா, பூமிக்கும் பொறுக்கலையோ, பொறுமைக்கு இடம் இல்லையோ, இந்த சாமிக்கோ கண்ணில்லையோ, பாவி எந்த தாலி நிலைக்கலையோ.
ஆ ஆ ஆம்.
சுவாமி, இந்த பாவியுடைய வாழ்க்கை நிலைக்கவில்லையே. என்ன மதி தானோ,
என்ன மதிதானோ,
உன்ன சரிதானோ, என்ன
என்ன மதிதானோ, உற்ற சதிதானோ, என்ன மதி தானோ,
துயனை நினைத்து துயரால் துடித்து, துயனை நினைத்து துயரால் துடித்து, என்ன மதி எனக்கு உற்ற சரிதான்.
என்ன மதிதானோ. ஆ.
சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை மாண்டு கிடக்கின்றாரே, அவருக்கு உயிரை கொடுங்கள்.
சௌந்தரவல்லி,
எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள் சுவாமி, மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள்.
நீ எவ்வளவு நேரம் கத்தி கேட்டாலும் சரி, உன்னுடைய கணவனுக்கு உயிரை தர என்னால் ஆகாது, முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் சற்று நேரம் பொறுத்துக் கொள்ளுங்கள், இங்கேயே அமர்ந்து கொண்டு இருங்கள்.
ஏன் இருக்க நேரமே இல்லை.
முடியாது, விடமாட்டேன்.